நிலவுக்கு நம்ம போகவே கூடாது, நிலவுக்கு போகிறது வேஸ்ட் ஆஃப் டைம். நம்ம அதை விட செவ்வாய் கிரகத்துக்கு போகிறது தான் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கணும். செவ்வாய் கிரகத்தில் காலடி எடுத்து வச்சு அங்கே நம்ம ஒரு புது சிட்டியை பில்ட் பண்ணணும் அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொன்ன அதே Elon Musk two thousand twenty சிக்ஸோட ஆரம்பத்திலேயே எப்படியும் நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போகிறதுக்கு இருபது வருஷங்கள் ஆகிடும், அதுக்கு முன்னாடி நிலவில் ஒரு சிட்டியை கட்டிடணும், நிலவை நம்மளுடைய முதல் சொந்தமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் செவ்வாய் கிரகத்துக்கு போகிற அந்த பிளானை போட்டுக்கலாம் அப்படின்னு இப்போதைக்கு கம்ப்ளீட்டாக பேச்சை மாற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மூன் பேஸ் ஆல்ஃபா ஆர்டர் சிட்டின்னு சொல்லி நிலவில் வீடு கட்டவும் தயாராக இருக்காரு. அண்ட் இது வரைக்கும் மற்றவங்க போட்ட பிளானை காட்டிலும் இவருடைய பிளான் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது, ஓரளவுக்கு நடக்கக்கூடியதாகவும் இருக்குது. பிளான் சரியாக போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் வருஷத்துலேயே மனிதர்கள் நிலவில் குடியேறிடுவாங்களாம். ரெண்டே வருஷத்தில் என்ன தான் பிளான் போட்டிருக்காரு. This is unsigned. நிலவில் வீடு கட்டும் எலான் மஸ்க். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் நீங்கள் நிலவுக்கு போவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி எலான் மஸ்க் கிட்ட கேட்கும்போது மூணு சார் டிஸ்ட்ராக்ஷன். நிலவுக்கு போகிறதுங்கிறது நம்மளுடைய கவனத்தை சிதறடிக்கக்கூடிய ஒரு இடமா தான் இருக்க போகுது. யாருமே நிலவுக்கு போக ட்ரை பண்ணக்கூடாது, டேரெக்டாக செவ்வாய் கிரகத்துக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ எதுக்கு நிலவு குறிக்கோளாக மாற்றிருக்காரு? முதல் ப்ரையாரிட்டியாக இப்போதைக்கு அடுத்த பத்து வருஷத்துக்குள்ள நிலவில் ஒரு பெரிய சிட்டியவே பில்ட் பண்ணுங்கிற ஐடியா எலான் மஸ்க் வந்திருக்கு. ஏன் நிலவுக்கு போயிட்டு வரதுங்கிறது செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு வரதை காட்டிலும் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். பத்து நாட்களுக்கு ஒரு முறை நிலவுக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த லான்ச் விண்டோங்கிறது ஓப்பன் ஆகும். நிலவும் பூமியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண எடுத்துக்க டைமும் ரொம்ப கம்மி தான். அண்ட் நிலவை போய் தொடுறதுக்கு ரெண்டு நாட்களே போதும். ஏதாவது மிஸ்டேக் ஆச்சுன்னா அடுத்த பத்து நாளில் இன்னொரு லான்ச் பண்ணலாம். அதுலேயுமே மிஸ்டேக் ஆச்சுன்னா அடுத்த பத்து நாளில் இன்னொரு லான்ச் பண்ணலாம். ஸோ நிலவுக்கும் பூமிக்கும் இடப்பட்டிருக்க அந்த டிஸ்டன்ஸும் அடிக்கடி பூமிக்கு பக்கத்தில் நிலவு வந்துட்டு போகிற அந்த காரணத்தினாலும் நம்ம நிலவுக்கு போயிட்டு வரதுங்கிறது ஈஸியாக சிம்பிளான ஒரு விஷயம். ஆனால் செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு வரதுங்கிறது அப்படி கிடையாது. பூமியும் செவ்வாய் கிரகமும் பக்கத்து பக்கத்தில் வருதே ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான். அண்ட் அந்த சமயத்தில் லான்ச் விண்டோங்கிறது வெறும் ஆறு மாதம் தான். ஒன்றரை வருஷம் நீங்கள் பக்காவான ஒரு ராக்கெட்டை ரெடி பண்ணி வச்சிருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வர அந்த சமயத்தில் ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் அந்த ராக்கெட்டை ரெடி பண்ணி லான்ச் பண்ணி ஆகணும். அந்த ஆறு மாதம் விண்டோங்கிறது மிஸ் ஆச்சுன்னா அடுத்த ரெண்டு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும் செவ்வாய் கிரகத்துக்கு போகிறதுக்கு. இந்த ரெண்டு வருஷம் கேப்புங்கிறது எப்போதுமே நம்மளுக்கு இடைஞ்சலாக வந்து அமைகிற அந்த காரணத்தினால எலான் மஸ்க் என்ற மாதிரியே செவ்வாய் கிரகத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கு எப்படியும் இருபது வருஷங்கள் ஆகிடும். அதையே நம்ம நிலவில் பத்து வருஷத்தில் சாதிச்சு முடிச்சிடலாம், பத்து வருஷத்தில் ஒரு பெரிய சிட்டியவே பில்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி எலான் மஸ்க் இப்போதைக்கு நிலவை ஒரு அடிப்படையாக கொண்டு வராரு. அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு போகிற அந்த எண்ணத்தை அவர் கைவிடலை, அதுக்கு உறுதுணையாக அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நிலவை மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இந்த கேட்வே டு மாசுங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது நிலவுக்கு போயிட்டு நிலவுல இருந்து செவ்வாய் கிரகத்துக்கு போகிறது நமக்கு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். நிலவை நம்ம அடிப்படையாக முதல் படிக்கட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி எலான் மஸ்க் சொல்ல வந்திருக்காரு. ஃபைனல் கோலுங்கிறது செவ்வாய் கிரகத்துக்கு போகிறது தான். பட் அதுக்கு முன்னாடி முதல் ஸ்டெப்பாக நம்ம நிலவில் வீடு கட்டுவோம், நிலவில் நாம் செய்கிற தப்புகளை மொத்தமாக புரிஞ்சுக்கிட்டு செவ்வாய் கிரகத்தில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா பெட்டர் ஆப்ஷனாக இருக்குங்கிற மாதிரி தான் எலான் மஸ்க் யோசிக்கிறாரு. அப்படி என்னதான் நிலவில் வீடு கட்ட போறாரு? நிலவில் அவர் கட்டுற அந்த வீட்டுக்கு பேர் மூன் பேஸ் ஆல்ஃபா ஆர்டர் சிட்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேர் கொடுத்துருக்காரு. அண்ட் மற்ற நாடுகளை காட்டிலும் இவர் போட்ட பிளான் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தாங்க தெரியுது. இவர்கிட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான ராக்கெட் இருக்கு, ஸ்டார்ஷிப், கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர் உயரம், செம ஸ்ட்ராங் அண்ட் பவர்ஃபுல்லான பூஸ்டர்ஸ் வேறு இருக்குது. இந்த ராக்கெட்டே நம்ம ஏன் மூன் பேஸாக மாற்றக்கூடாதுங்கிறது தான் எலான் மஸ்கோட ஐடியா. மற்ற நாடுகள் செவ்வாய் கிரகத்துக்கு போய் அங்கே இருக்க அந்த மண்ணு கல்லை வச்சு வீடு கட்டலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க அந்த சமயத்தில் எலான் மஸ்க் தன்னுடைய ராக்கெட்டையே ஏன் இந்த மாதிரி ஒரு வீடாக மாற்றக்கூடாது, இங்கேருந்து பூமியிலேயே அதை பில்ட் பண்ணி பக்காவான ஒரு வீடாக கொண்டு போய் நிலவில் இறக்கி விட்டா அதுக்கப்புறம் அங்கிருந்து மக்கள் வாழக்கூடிய அந்த இடத்த நம்ம இன்னும் பெட்டராகவே பில்ட் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற ஒரு யோசனையில் ஸ்டார்ஷிப்பையே வீடாக மாற்ற பிளான் பண்ணியிருக்காருங்க. ஸோ அதன்படி நிலவில் இறங்கிட்டு பூமிக்கு ரிட்டர்ன் ஆகுங்கிற ஐடியா ஸ்டார்ஷிப்புக்கு கிடையாது. ஸ்டார்ஷிப்போட மொத்த ராக்கெட் பாடியையுமே நிலவில் போய் இறக்கி அதை கொஞ்சம் சைடாக கவுத்து பக்காவாக சைடாக லேண்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உள்ளே இருக்கக்கூடிய மற்ற அந்த ஃபியூல் காம்பனன்ட்ஸ், ராக்கெட்டுக்கு சம்மந்தப்பட்ட தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி அந்த ராக்கெட்டோட அவுட்டர் ஷெல்லையே ஒரு மாடுலர் வீடாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்காராம். நிமிர்ந்து நேராக நிற்கும் போது அப்பார்ட்மெண்ட் மாதிரி குறுகலாக தான் இருக்கும். ஆனால் கவுந்து படுக்கிற அந்த சமயத்தில் ஒரு மிக நீளமான ஹால்வேங்கிறது ஒரு பெரிய வீடு ஸ்ட்ரக்சருங்கிறதே கிரியேட் ஆகும். ஐம்பது மீட்டர் நீளம். இந்த ஸ்டார்ஷிப் ராக்கெட் இந்த நிலவோட முதல் பேஸ் காம்பனண்ட்டாக இருக்கும்போது மக்கள் போய் தங்குற அந்த இடமா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு ராக்கெட் ஸ்டார்ஷிப்பை கிளப்பி விட்டு அது எல்லாத்தையுமே நிலவில் ஒன்றுத்துக்கு பக்கத்தில் ஒன்றுத்தோட இணைச்சாலே போதும், ஒரு பெரிய லூனார் பேஸுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆயிரும்ல. இதை மேம்படுத்துகிற மாதிரி அஸ்ட்ரானஸை சுற்றி இறக்கி அவங்கள வச்சும் இன்னும் பெரிய பெரிய அந்த மூன் பேஸை டெவலப் பண்ணலாங்கிறது தான் எலான் மஸ்கோட ஐடியா. ஸோ ஆரம்பத்தில் இந்த ராக்கெட்டை கொண்டு போய் கவுக்குற அந்த வேலையை மனிதர்கள் பண்ண போகிறதில்ல, அதுக்கு தான் அவர் வந்து ரோபோட்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இப்படி கவுக்கிறதுக்கு அவர் ஏகப்பட்ட பிளான் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. பெரிய பலூன் யூஸ் பண்ணி அதை வச்சு இந்த பக்கம் ராக்கெட்டை கவுக்கிறது, இன்னொரு பக்கம் விஞ்ச் சிஸ்டம், புள்ளி சிஸ்டம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடுங்கிறது இப்போ போயிட்டு இருக்காங்க. பூமியில் இருக்கிறது போல கிராவிட்டி நிலவில் கிடையாது. ரொம்ப வீக்கஸ்ட் கிராவிட்டி இருக்கிற அந்த காரணத்தினால இந்த பிளான் எல்லாமே பக்கமாக ஒர்க் அவுட் ஆக தான் போகுது. ஸோ நிலவில் அந்த ராக்கெட்டை சைடு வாக்காக படுக்க வச்சு அதை மெயின் பேஸாக யூஸ் பண்ணி அங்கிருந்து அவருடைய அந்த மூன் பேஸ் சிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ண போகிறாராம். இந்த ராக்கெட்டை கொண்டு போய் இறக்குறதுக்கும் இப்போதைக்கு பர்ஃபெக்டான ஒரு இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆப்வியஸாக நிலவோட தென் துருவம், அங்கே தானே தண்ணீர் இருக்க விஷயம் எல்லா நாடுகளுக்கும் தெரிய வந்திருக்கு. ஸோ சைனா, நாசா அண்ட் இப்போதைக்கு எலான் மஸ்க்குமே அங்கே தான் போக பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அதுலேயுமே முக்கியமாக ஷாக்கில்டன் கிரேட்டர் அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்கை தான் சூஸ் பண்ணியிருக்காரு. இந்த கிரேட்டர் இருக்க அந்த இடத்துல எப்போதுமே வெளிச்சம் படவே செய்யாது, ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்கும். ஆனால் அந்த கிரேட்டரோட அந்த ரிம் இருக்குல்ல, அவுட்டர் மோஸ்ட் அந்த வட்டம், அதில் வெளிச்சம் எப்போதுமே பார்த்துக்கிட்டு இருக்குமா. அங்கே நம்ம சோலார் பேனல்ஸை வச்சு தேவைப்படக்கூடிய அந்த எனர்ஜி எடுத்துக்கலாம். அந்த எனர்ஜி யூஸ் பண்ணி இந்த மூன் பேஸை பில்ட் பண்ணுறதுக்கான அந்த ஆற்றலையுமே நம்ம கொடுத்துக்கலாம். அண்ட் மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர அந்த சமயத்தில் இந்த ஸ்டார்ஷிப் அவுட்டர் பேனலை சுற்றி நம்ம ரெகுலித், அதாவது நிலவோட அந்த தரைப்பகுதி மண் எடுத்து வலுப்படுத்துகிற மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு மூன் பேஸையுமே கட்ட செய்யலாம்னு சொல்கிறாங்க. இப்படி கட்டுறதின் மூலியமா நிலவை தாக்கக்கூடிய அந்த ஹார்ம்ஃபுல் ரேடியேஷன் கிட்டுறது இது ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். அந்த ஸ்டார்ஷிப் அவுட்டர் ஷெல்லையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு இன்சுலேஷனாகவும் இது இருக்கும்னு எனப்படுது. அதாவது பிளான் படி சிம்பிளாக நிலவில் போய் நம்ம வீடு கட்டணுங்கிற தாட்டை விட்டுட்டு பூமியில் இவங்க பில்ட் பண்ணக்கூடிய அந்த மிக பிரம்மாண்டமான ராக்கெட்டையே ஒரு வீடாக மாற்றலாங்கிற ஐடியாவில் தான் இருக்காங்க. அண்ட் இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. அண்ட் ஸ்டார்ஷிப் திரும்ப பூமிக்கு ரிட்டர்ன் ஆக போகிறதும் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி ஒன் வே ட்ரிப்பாகவே இந்த ஸ்டார்ஷிப்பை ரெடியும் பண்ணலாம். அண்ட் பல ஸ்டார்ஷிப்பை ஒன்றா இணைக்கிறதும் ஈஸியான ஒரு வேலையாக மாறும். ஸோ மாடுலராகவும் இருக்க சொல்லி இதை நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளானாகவே பண்ணியிருக்காங்க. ரேடியேஷன் கிட்ட தப்பிக்கிற மாதிரி ஒரு ஷீல்டு ரெடி பண்ணாலும் மைக்ரோ மெட்டீரியல்ஸ் இருக்கலாம். நிலவை எப்போதுமே குட்டி குட்டி அந்த விண்கற்கள் தாக்கிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கிட்ட தப்பிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஸோ அதன் காரணமாக நிலவில் இருக்கக்கூடிய லாவா டியூப்ஸை எலான் மஸ்க் யூஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காராம். லாவா டியூப்ஸுங்கிறது ஆரம்ப காலகட்டத்தில் நிலா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும்போது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மோல்டன் கோர் எப்படியாச்சும் கொஞ்சம் வெளியில் வர ட்ரை பண்ணும். லாவாங்கிறது நிலவோட அந்த சர்ஃபேஸை நோக்கி வரும். அந்த வர வழி எல்லாத்தையுமே அது கிட்டத்தட்ட ஒரு பொந்து போல் கார்வ் பண்ணிக்கிட்டே ஓட்டு போட்டுக்கிட்டே தான் வந்திருக்கும். லாவா கம்ப்ளீட்டாக காலியான அப்புறம் இந்த துளைகள் இப்போதைக்கு நிலவோட ஆள் குகைக்கெல்லாம் மாறி இருக்குது. லாவா டியூப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அண்ட் இது இயற்கையாகவே நிலவுக்கு மேல்புறத்தில் வந்து தாக்கக்கூடிய அந்த மைக்ரோ மெட்டீரியல்ஸ் கிட்ட இருந்தும் ரேடியேஷன் கிட்ட இருந்தும் ஒரு பாதுகாப்பாக தான் அமைஞ்சிருக்கு, இன்சுலேஷனாக தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்துலையோ இல்லை இதுக்கு மேலேயோ ஒரு ஸ்டார்ஷிப்பை நம்ம இறக்கி கவர் பண்ணிக்கிட்டோம்னா அந்த ஸ்டார்ஷிப்பை நம்ம ஒரு என்ட்ரி பாயிண்ட்டாக ஒரு வாசலாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லாவா டியூப்ஸுக்குள்ளே நம்ம வீடு கட்டி சேஃபாக இருக்கலாம்ல. நேச்சுரலாகவே ஒரு வீடுங்கிறத, ஒரு சேஃபான இடங்கிறத நிலவோட அந்த லாவா டியூப்ஸை வச்சு நம்ம அமைச்சிக்கலாம்ங்கிறத ஐடியாவும் பல நாடுகளுக்கு இருக்குது. சைனாவும் இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. யார் இந்த லாவா டியூப்பை போய் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண போகிறாங்கன்னு தான் தெரியல. ஸோ எலான் மஸ்கோட வேகத்தை பார்த்தா அவள் தான் முதல்ல போவார் போல தெரியுது. அண்ட் இவங்க தென் துருவத்தை சூஸ் பண்ணியிருக்காங்களே. ஸோ அங்கே இப்போதைக்கு தண்ணீர் ஃப்ரோசன் ஐஸ் ஃபார்மில் இருக்கணும். சூரியனே படாத அந்த இடத்துல தண்ணீர் ஐஸாக தானே இருக்கும். அந்த ஐஸை எடுத்து நம்ம தண்ணீரை ஹைட்ரஜன் ஆக்சிஜனாக பிரித்து சுவாசிக்கவும் சரி, ஹைட்ரஜனை ஃபியூலாகவும் அதை பற்றி நான் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி எடுக்கப்பட்ட அந்த ஃபியூவலை நம்ம பூமிக்கு ரிட்டர்ன் வரதுக்காக யூஸ் பண்ணாமல் அங்கேருந்து கிளம்பி செவ்வாய் கிரகத்துக்கு போக பயன்படுத்துகிற ஐடியாவில் தான் இருக்காங்க. ஸோ செவ்வாய் கிரகத்துக்கு தேவைப்படக்கூடிய இந்த ஃபியூவலை நம்ம நிலவுலேயே உற்பத்தி செய்யலாங்க. எல்லா நாடுகளும் ஏன் இப்போ அவசரப்பட்டு நிலவில் வீடு கட்ட ட்ரை பண்ணுறாங்க? பூமியில் ஒன்றுமே இல்லையா நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாமே இருக்குங்க. ஆனால் அதிகமான ஃபியூவலை பேர்ன் பண்ணி தான் நம்ம பூமியிலேருந்து கிராவிட்டிலேருந்து எஸ்கேப் ஆகணும். பட் நிலவில் கிராவிட்டி வீக்காக இருக்குது, எஸ்கேப் வெலாசிட்டி கம்மி. ஸோ ஃபியூல் பர்னுங்கிறது கம்மியாக நடக்கும். அண்ட் ஆல்சோ நிலவிலிருந்து அடிக்கடி நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போகக்கூடிய அந்த ஆப்ஷனுங்கிறது கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நிலவிலேருந்து லான்ச் பண்ணுறதும் ஈஸி. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகம் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு அந்நிய கிரகமாக தான் இருக்க போகுது. பூமியில் இருந்துக்கிட்டே செவ்வாய் கிரகத்தில் எப்படி வாட்டோம்னு சொல்லி முடிவெடுக்க முடியாதுல்ல. அதுக்கு பதிலாக நிலவை ஒரு மிட் கிரவுண்டாக யூஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ செவ்வாய் கிரகத்துக்கு போகிற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அங்கே போகிறதுக்கு முன்னாடி நிலவில் அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துடலாம். நிலவில் நடக்கக்கூடிய அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸை செவ்வாய் கிரகத்துலையுமே அப்ளை பண்ணலாங்கிறது தான் இப்போதைக்கு பல நாடுகளோட குறிக்கோளாகவே இருக்குது. அண்ட் நிலவில் நம்ம சர்வைவ் ஆகும் பட்சத்தில் செவ்வாயில் சர்வைவ் ஆகிறது ரொம்ப ஈஸியானதாக மாறும். முக்கியமாக நிலவில் இப்போதைக்கு லேண்டிங் மட்டும் இல்லாமல் லைஃப் சப்போர்ட் சிஸ்டம் என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்க போகிறாங்க. அண்ட் நிலவில் இருக்கக்கூடிய அந்த மூன் டஸ்ட்டுங்கிறது அப்ரேசிவ், அங்கே போய் இறங்கக்கூடிய மற்ற பொருட்களை ஈஸியாகவே டிகிரேட் பண்ணி அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. கிராவிட்டி ரொம்ப வீக்கு, வளிமண்டலமும் கிடையாது. இப்படிப்பட்ட இடத்துல நம்ம சர்வைவ் ஆகிட்டோம்னா செவ்வாய் கிரகம் நமக்கு ரொம்ப ஈஸியாக ஃபீல் ஆகும். ஸோ எக்ஸ்பெரிமெண்ட்ஸை கண்டக்ட் பண்ணுறதுக்கும் அதை சரி பண்ணுறதுக்கும் ஒரு முதல் இடமாக தான் நிலவை இப்போதைக்கு எல்லா நாடுகளுமே சூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அல்டிமேட் கோலுங்கிறது செவ்வாய் கிரகத்துக்கு போகிறது தான். அதன்படி நாசா, சைனா, எலான் மஸ்க் இவங்க எல்லாருமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் நிலவில் யாராவது ஒருத்தங்களை தரையிறக்கி ஆகணும். And two thousand twenty eight கட்டின வீட்டில் தங்க வச்சே ஆகணுங்கிற ஒரு முடிவில் தான் சுற்றிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம க்ரூட் மிஷன் படி நிறைய மனிதர்களை அங்கே அனுப்பணும். அனுப்பிட்டு உடனே திரும்ப பூமிக்கு வரதுலாம் பிளான் கிடையாது, அங்கேயே தங்கணும். டுவெண்ட்டி தேர்ட்டிஸ் போல் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பென்ஷன் நடந்து மூன் பேஸுங்கிறதே மூன் சிட்டிங்கிறதே பில்ட் ஆகிடணும்னு சொல்கிறாங்க. எலான் மஸ்க்கு உதவியாக நாசா உன்னைக்கு தான் செய்யுது. அண்ட் அவங்க இப்போதைக்கு நியூக்ளியர் எனர்ஜியை யூஸ் பண்ணி தான் நிலவில் சர்வே ஆக முடியும்னு சொல்லி அதில் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. சைனாவுமே ரஷ்யா கூட ஒன்றா கை இணைஞ்சு நியூக்ளியர் ரியாக்டரை உருவாக்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ நியூக்ளியர் ரியாக்ஷனுங்கிறது தேவைப்படக்கூடிய அதிகமான எனர்ஜியை கொடுக்கும், ப்ளஸ் சோலார் எனர்ஜி வேறு இருக்குது. இந்த எனர்ஜியை யூஸ் பண்ணி முன்பு செய்யணும், பெருசாக பில்ட் பண்ணுறது தான் பல நாடுகளோட பிளானாக இருக்குது. இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனை பில்ட் பண்ண ஹெல்ப் பண்ண மாதிரி எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்து இதில் ஒர்க் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் சினாரியோ அந்த மாதிரி. பட் space னு வரும்போது அது எல்லாருக்குமே பொதுவானதில்ல. இப்போ எல்லாருமே தென் துருவத்துக்கு தான் போக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஐஸை தான் வந்து ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. எல்லாருமே ஒரே இடத்துல போய் லேண்ட் ஆகி சண்டை போட்டாங்கன்னா என்ன நடக்கும்?
நியூக்ளியர் ரியாக்டரை வர கொண்டு போகிறாங்க. நிலவை சண்டை போட்டு அழிச்சிடாதீங்களா, அவ்வளோதான் நான் கேட்குறேன். பிளான் படி எல்லாமே நடக்கும் பட்சத்தில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் முதல் மனிதன் நிலவில் தங்க ஆரம்பிப்பான். அடுத்த பத்து வருஷத்தில் ஊருக்கு போயிட்டு வராங்கிற மாதிரி நிலவுக்கு போயிட்டு வரதுங்கிறது சாதாரண விஷயமா மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். எலான் மஸ்கோட அந்த பிளான் நடக்குமா, ஜெயிக்குமா, பொறுத்து வந்து பார்ப்போம். This is Unsigned signing off.